வணக்கம், உங்க சேலம் RR Tamilselvan. தீபாவளி நல்வாழ்த்துகள். வெறும் தீபாவளி நல்வாழ்த்துகளோட உங்களை விட முடியுமா? முடியாது. இப்போ புதிதாக திறந்த நம்ம ராஜபாளையத்தில் அமேக ஆதரவு கொடுத்து கொண்டு இருக்கோம் நம்ம சேலம் ஆர்ஆருக்கு. நம்ம ராஜபாளையத்து மக்களுக்கு வாழ்த்துக்களையும் நன்றியும் பதிவு பண்ணுவோம். இந்த தீபாவளியில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ஆஃபர் பண்ணியிருக்காங்க. தம்பி முத்துக்குமாரும் அவருடைய பாபு அவர்கள் அவர்களுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்ற அவர் குடும்பத்தினருக்கு சேலம் RR சார்பாக ஆண்டவனும் மக்களும் கொடுத்த வாழ்க்கைன்னு சொல்லுவேன். அதுக்கு கைமாறாக ராஜபாளையத்தில் வர தீபாவளிக்கு வாங்கக்கூடிய ஒவ்வொரு பக்கெட் பிரியாணிக்கும் பெரிய பக்கெட்டுக்கு ஒரு பெரிய கிரில்லு சிக்கன் முழு கோழி இலவசமாகவும், அரை பக்கெட்டு, அதாவது 5 பேர் வாங்கக்கூடிய சின்ன பக்கெட்டு வாங்கக்கூடியவங்களுக்கு அரை கிரில்லு சிக்கன் தர இருக்காங்க. பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள். இந்த பணியில் ஈடுபட்ட ராஜபாளையத்து அந்த கிளை உரிமையாளர்களை மனதார அன்பு தம்பிகளை வாழ்த்துகின்ற இந்த இடத்திலிருந்து வர தீபாவளி நம்ம ராஜபாளையத்தில் அதிரடி சரவடியாக திருநெல்வேலி இதெல்லாம் ஆஃபர் போட்டிருக்காங்க. வாழ்த்துக்கள். எங்களுக்கு வாழ்க்கை கொடுத்த உங்களுக்கு சிறு கைமாறுது. நன்றி, வணக்கம். உங்கள் சேலம் RR Tamilselvan. ராஜபாளையத்தில் பக்கெட் பிரியாணி வாங்கி பயன்பெறுங்க. முழு கோழி பெரிய பக்கெட்டுக்கு, சின்ன பக்கெட்டுக்கு அரைக்கோழியும் கொடுக்க இருக்காங்க கிரில்லில். பயன்பெறுங்க. வாழ்த்துக்கள், நல்வாழ்த்துக்கள், தீபாவளி வாழ்த்துக்கள். உலகெங்கும் வாழும் தமிழர்களுக்கு நன்றி தமிழர்களே.